6th first டேர்மில் ஃபோர்த் லெசன், தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள். கோவலன் கண்ணகி பிறந்த ஊர் பூம்புகார். பூம்புகார் வணிக ரீதியான எத்தகைய நகரம்? துறைமுக நகரம். பூம்புகார் எங்குள்ளது? வங்காள விரிகுடாவில் காவிரி கலக்கும் இடத்தில், தற்போதைய மயிலாடுதுறைக்கு அருகே உள்ளது. பூம்புகாரின் வேறு பெயர்கள் புகார், காவிரி பூம்பட்டினம். பூம்புகார் யாருடைய துறைமுகம்? சோழர்களோட துறைமுகம். பூம்புகார் துறைமுகத்தில் நடைபெற்ற வணிகம் குறித்து கூறும் இலக்கியங்கள் எவை? பட்டினப்பாலை, சிலப்பதிகாரம், மணிமேகலை. சிலப்பதிகாரத்தின் நாயகன் நாயகி யார்? கோவலன் கண்ணகி. கோவலனின் தந்தை யார்? மாநாய்கன், பெருங்கடல் வணிகன். கண்ணகியின் தந்தை மாசத்துவான், பெரும் வணிகன். பூம்புகார் நகரத்து வணிகர்கள் பொருளை அதிக விலைக்கு விற்பதை தவறான செயல் என கருதினர் என கூறும் நூல் பட்டினப்பாலை. பட்டினப்பாலை நூலின் ஆசிரியர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார், பொது ஆண்டு 2ஆம் நூற்றாண்டு. பூம்புகாரில் இறக்குமதியான பொருட்கள்: தங்கம் வடமலையிலிருந்து, சந்தனம் மேற்கு தொடர்ச்சி மலை, முத்து தென்கடல் பகுதி, பவளம் கிழக்கு பகுதி, உணவுப் பொருட்கள் ஈழம். மேலும் கருமிளகு தரை வழியிலும் குதிரை கடல் வழியிலும் இறக்குமதியானது. பூம்புகார் எந்த காலம் வரை சிறப்புற்று விளங்கியது? பூம்புகார் பொது ஆண்டு 200 வரை சிறப்புற்று விளங்கியது. சங்கம் வளர்த்த நகரம் எது? மதுரை. மதுரைக்கு அருகே அகழ்வாய்வு நடைபெறும் இடம் கீழடி. கடைச்சங்க காலத்தில் தமிழ் பணி செய்த புலவர்கள் எத்தனை பேர்? 43 பேர். பண்டைய இஸ்ரேல் அரசர் சாலமோன் முத்துக்களை எங்கிருந்து இறக்குமதி செய்தார்? உவரி, தூத்துக்குடி. உவரி எங்குள்ளது? கொற்கைக்கு அருகில். பாண்டியர்களின் துறைமுகம் எது? கொற்கை. பண்டைய தமிழகத்தில் ரோமானிய நாணயங்கள் தயாரிக்கும் தொழிற்சாலை எங்கிருந்தது? மதுரை. மதுரை பற்றிய குறிப்பு யாருடைய நூல்களில் காணப்படுகிறது? கிரேக்க வரலாற்று அறிஞர் மெகஸ்தனிஸ் மற்றும் சாணக்கியர். நாளங்காடி அல்லங்காடி என்றால் என்ன? நாளங்காடி என்பது பகல் பொழுது அங்காடி. நாள் என்றால் பகல். அல்லங்காடி என்பது இரவு பொழுது அங்காடி. அல் என்றால் இரவு. நாளங்காடி அல்லங்காடி எங்கிருந்தது? மதுரை. மதுரை தூங்கா நகரமாக விளங்கியது ஏன்? இரவு பகல் வேறுபாடு இன்றி எப்பொழுதும் உயிர்ப்புள்ள நகரமாக விளங்குவதால்.